Valparai அடுத்த நல்லகாத்து தேயிலை தோட்ட தொழிலாளர் குடியிருப்பில் பயங்கர தீ விபத்து. வீட்டு உபயோகப் பொருட்கள் தீயில் கருகி நாசம். கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த உட்பிரியருக்கு சொந்தமான நல்லகாத்து எஸ்டேட் முதல் பிரிவு பகுதியில் தொழிலாளர் குடியிருப்பில் பயங்கர தீ விபத்து. உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதில் ராமலட்சுமி, ரங்கநாயகி, மணியம்மாள், சந்தோஷ் மற்றும் வடமாநிலத்தவர் பங்கராம், சந்தோஷ் ராம், மங்கள் சிங், சுனில் ஆகியோர் வீடின் வீட்டு உபயோகப் பொருட்கள், டிவி, மிக்சி, கிரைண்டர், கட்டில் மற்றும் பாத்திரங்கள், ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, பள்ளிச் சான்றிதழ்கள், நகை ஆகியவற்றை முற்றிலும் தீயில் கருகி நாசமானது. இதில் வீட்டு உபயோகத்திற்கு உண்டான சிலிண்டர்கள் தீயில் கருகியதை அப்புறப்படுத்தினர். மேலும் மின்கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது என தொழிலாளர்கள் தரப்பில் கூறப்படுகிறது. தற்போது தீ மளமளவென பற்றியதால் அங்குள்ள மக்கள் எஸ்டேட் நிர்வாக வாகனத்திலிருந்து தண்ணீர் எடுத்து அணைத்தனர். இதனை கட்டுக்குள் கொண்டுவர முடியாமல் வால்பாறை தீயணைப்புத் துறைக்கு தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் காவல்துறையினர் தீ பற்றியது எப்படி என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. தற்போது கடந்த வாரம் இதே கம்பெனியைச் சேர்ந்த இஞ்சிப்பாறை எஸ்டேட் பகுதியில் 5 வீடுகள் முற்றிலும் எரிந்து நாசமானது. தொடர்ந்து தீ விபத்தால் அப்பகுதியில் உள்ள மக்கள் மிகவும் சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர்.